உரிய சம்பிரதாய சடங்குகள் இல்லாமல் நடைபெறக்கூடிய ஹிந்து திருமணங்கள் அங்கீகரிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்ன, ஒரு வழக்கு எதுனா ஒரு வரதட்சணைக்காக ஒரு வழக்கு ஒன்று போடப்பட்டிருக்கு, எங்களை விவாகரத்து வேணும் என்று அந்த பெண் வந்து ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. அந்த வழக்கிலே தான் விசாரித்த பிறகு அவர் சொல்லியிருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் பல விஷயங்கள் என்ன சொல்றாங்கன்னா, திருமணம் என்பது ஒரு சடங்கு, இது வந்து ஒரு புதிய குடும்பத்திற்கான ஒரு அடித்தளமாக இது அமைகிறது. வாழ்க்கை துணை வந்து சமபாதி சரிபாதியாக பிரித்து அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு பந்தமாக தான் இது பார்க்கப்படுகிறது. ஹிந்துக்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஹிந்து திருமண சட்டமே எப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கு என்றால் இந்துக்களின் சம்பிரதாயங்களை ஒட்டி தான் திருமண சட்டம் கூட இயற்றப்பட்டிருக்கு. அதனால தான் அதனால தான் வந்து ஒரு திருமணத்தை மட்டுமே, ஒரு தார திருமணத்தை மட்டுமே நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். பலதார திருமணம் இங்கே வந்து அனுமதிக்கப்படவில்லை. சட்டமும் அப்படி அதனுடைய அடிப்படையில் தான் இயற்றப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது வந்து புனிதமாக நம்ம வந்து மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி வேள்விகள் நடத்தி அப்படிதான் இந்த திருமணங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. இது காலம் காலமாக இந்த திருமண பந்தம்ங்கிறது தொடர வேண்டும் அப்படி என்பதுதான் நம்முடைய இந்தியாவினுடைய பாரம்பரியமாக இருந்திருக்கிறது. அதுதான் இந்த சமூகத்தினுடைய அடித்தளமாகவும் இருந்திருக்கிறது. அந்த அதனுடைய அடிப்படையில வச்சு பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான சடங்குகள், அதாவது திருமணத்தினன்று அக்னியை வலம் வந்து ஏழு அடி எடுத்து வைத்து வலம் வந்து அது போன்ற சடங்குகள் இல்லாமல் செய்யப்படக்கூடிய திருமணங்கள் வந்து ஹிந்து திருமணங்களாக அங்கீகரிக்கப்படாது. இது வந்து ஏதோ வெறும்னா வந்து ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் அது கையெழுத்து போட்டு முடிவதோடு மட்டும் அல்ல நம்மளுடைய ஹிந்து திருமணங்கள் அப்படின்னு இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கிறது.
வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. அதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் அவங்க என்ன சொன்னால், ஹிந்து மேரேஜ் சாக்ரமெண்ட் அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் சொல்லிட்டு, எப்படி இது ஒரு சாக்ரமெண்ட்டாக இருந்த இருக்கும் காரணத்தினால் நமக்கு ஒரு வலுவான குடும்ப அமைப்பு என்பது இந்த பாரத நாட்டில் இன்றும் நிலைத்திருக்கிறது.
புனிதமானது
இந்த வார்த்தையை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு இதில் நான் ரொம்ப பாராட்டின விஷயம் என்னென்னா, நம்ம நாட்டில் ஒரு நரேட்டிவ் நிறைய பேர் செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது காரங்காலம். கல்யாணம்னா என்ன அப்படின்னு சொன்னால் ஏதோ ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம்.
ஒப்பந்தம்.
ஆனால் ஒப்பந்தம் அல்ல. ஏன்னா ஒப்பந்தம்னா என்றைக்கு வேணாலும் நான் அதை முறிச்சுக்கலாம், என்றைக்கு வேணாலும் நான் ஒப்பந்தத்தை விட்டு வெளியில் வரலாம். ஆனால் இது ஒரு புனிதமான ஒரு யோஜனை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நான் வாழ்நாள் முழுவதும் பந்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், என் சுயநலத்தை விட நாங்கள் மணந்த பின் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குடும்பம் என்பதின் பொதுநலம் எனக்கு முக்கியம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இறைவனால் இது ஏற்படுத்தப்பட்ட பந்தம், இது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் இந்த பாரத தேசத்தை இவ்வளவு நாளும் காப்பாற்றிக்கிட்டு வந்திருக்கு.
அமெரிக்காவை மாதிரியோ இல்லைன்னா வேற யூரோப்பு மாதிரியோ இங்கே ஏன் இவ்வளவு அநாத பள்ளிக்கூடம் இல்லை? இங்கே ஓல்டேஜ் ஹோம் அவங்களையும் கூட குறைவாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் அந்த குடும்பத்தில் அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி மட்டும் இல்லை, அவங்க கிளை சொந்தத்தில் இருப்பவர்களை கூட பராமரிப்பது என் கடமை என்று நினைத்தார்கள். சமுதாயத்தில் வந்து ஒரு ஆரோக்கியமான சூழல் இருந்தது. இந்த மாதிரி அதை ஒரு இறை, அதாவது என்ன சொல்லலாம், ஒரு சாக்ரமெண்ட் அப்படின்னு ஒரு புனிதமான பந்தமாக அது கருதப்பட்ட காரணத்தினால், நான் இடையில கூட சமீபத்தில் கேட் கேள்விப்பட்டேன். இதோ பெரிய சர்ஜன் கல்யாணம் பண்ணார், வெளிநாட்டிலலாம் போனார், டைவர்ஸ் கொடுத்தாங்களாம். என்னடா மேட்ருன்னா, அவர் சந்தியாவந்தனம் பண்ணுறாரு, அதனால நான் டைவர்ஸ் பண்ணுறேன். எப்படி காரணம்? அதனால நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். இடையில என் நண்பர் ஒருத்தர், ரொம்ப நல்ல பையன், என்னப்பா விஷயம்னு, அவர் சைவ சிவதீட்சை வாங்கினவர், அவர் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர்கிட்ட கேட்கும்போது கூட இல்லை டைவர்ஸ் தான்னு கேட்குறாங்க, ஆனால் இது எப்படி முடியும்? நம்ம திருமணத்தை நம்ம அப்படி நினைக்கிறது இல்லையே, கஷ்டமோ நஷ்டமோ சேர்ந்து வாழணும் தான் நினைக்கிறோம். சரி என்னதான் ஐயா கண்டிஷன் அப்படின்னு கேட்டால், இல்லை கண்டிப்பாக கறி சாப்பிட்ணுன்னு சொல்கிறா. சரி நீ சாப்பிட்டுக்கோன்னு நான் ஒத்துக்கிட்டேன், ஆனால் ஆஃபீஸுக்கு போகும்போது பட்டை அடிச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு கண்டிஷன். அப்போது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, அதுக்காக உலகமே என்னை சுற்றி ஆடணும். ஒரு இது என்னென்னா, உன் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு கறி சாப்பிட்றது சாப்பிட்டு போ, அவருக்கு இன்னொருக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல பட்டை அடிக்கணும்னு. அப்போது சமுதாயம் இந்த இந்த மாதிரி இண்டிவிஜுவல் சென்ட்ரிக். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த ரைட்ஸ் பேஸ்ட் அப்ரோச்சுங்கக்கூடியது இருக்கிறதுக்கும் வர இந்த சமுதாயங்கிறது உருப்படாது. டியூட்டி பேஸ்ட் அப்ரோச் என்னைக்கு வருதோ அந்த நாடுகள் மட்டும்தான் உருப்படும். இதோட விளைவு இப்போ பாருங்க, இப்போ அவருக்கு இப்படி பண்ணணும்னு ஆசை இருக்கு. அப்போது நான் என்னோடது இது சரின்னு சொன்னால் அடுத்தவன் என் வழிக்கு வரணும், இல்லைன்னா அவங்க வந்து நாசமாக போகணும். இப்போ உரிமை என்பது எனக்கு மட்டும்தான், அப்போ அடுத்தவனுக்கும் உரிமை இருக்கிறதுங்கக்கூடிய சிந்தனை கூட எனக்கு வரமாட்டேங்குது இல்லை. இதுக்கு ஒரு பெரிய காரணமாக நாம் பார்க்கறது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, இந்த குடும்ப அமைப்பு பலவீனப்பட்டது. முன்னாடி ஒரு வீட்டில் பலர் இருப்போம். ஏன் இப்போ கல்யாணங்களுக்கு கூட வந்து வீட்டில் யார் ரிட்டையர்ட் ஆனதோ நீ போய் மொய் எழுதி வச்சுட்டு வான்னு தானே சொல்கிறோம். குடும்பத்தோட கல்யாணத்துக்கு போகக்கூடிய வழக்கம் இல்லை, குடும்பத்தோட குலசாமி பார்க்க போகக்கூடிய வழக்கம் இல்லை.
இல்ல.
அப்போ எப்படி பரஸ்பர மரியாதை குடும்பத்துக்கு மேலே வரும்? குடும்பங்களுக்கு மேலே எப்படி இந்த குடும்பம் இந்த குடும்பம் தான் நான் குடும்பத்தோட மானத்தை காப்பாற்றணும், இந்த எண்ணம் எப்படி வரும்? அப்போ இதெல்லாம் சிதைவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்குள்ள ஐ ஆம் the king, வேற எல்லாம் என்னோட அடிமைகள் அப்படிங்கக்கூடிய ஒரு இதுக்கு கேட்டாச்சு அப்படின்னு சொன்னோன்னா, இது செல்ஃப் இண்டிவிஜுவல் ரைட் அப்படின்னு இதுக்கு ஒரு வார்த்தையை வேறு எங்கேருந்தோ இவனுக்கு கண்டுபிடிச்சி சொல்லி விட்டுருக்கானுங்க. இதை எல்லா பயிலும் சொல்கிறேன், எல்லா பொண்ணுங்களும் இதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதனால் பரஸ்பரம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை என்பது இந்த நாட்டில் பாழ்பட்டு போச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, அறுத்து விடுறது இன்னைக்கு ஈஸியாக போச்சு. நீ டைவர்ஸ் நடக்காத குடும்பங்கள் இருக்குதாச்சுன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக பார்க்க வேண்டியிருக்கு. எல்லா வீடுகளையும் போனால் இங்கே அது இது இங்கே அங்கே போயிடுச்சு, இங்கே போயிடுச்சு, இங்கே போயிடுச்சு. இன்னும் போயாச்சுன்னா இப்போ பல இப்போ ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் தான் டைவர்ஸ் பண்ணிவிட்டாங்களாம், அடுத்த ஆளை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களாம். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவன் செட் ஆவானாங்கிறதுக்காக வேண்டி அங்கவே ரெண்டு மாதம் குடும்பம் நடத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் செட்டு கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணுமா, அப்புறம் அவங்க முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். எப்படி இப்போ இந்த மாதிரியான இடத்துல தியாகத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? சரி, அப்போ அதுக்கு முன்னாடி அவருக்கும் குழந்தை இருக்குது, இந்த அம்மாவுக்கும் குழந்தை இருக்குது, அதுக மனசில் என்ன எண்ணம் இருக்கும்? விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எப்படி வரும்? யோசிச்சு பாருங்க. ஏன் இது வருது அப்படின்னு சொன்னால், பாவம் புண்ணியம் என்ற ஒரு கான்செப்ட் இருந்தது வரை குற்றங்கள் குறைவாக இருந்தன. லீகலி ரைட் லீகலி ராங் அப்படின்னு வரும்போது குற்றங்கள் கூடின. ஏன்னா என்னை அதுக்கு முன்னாடி பாவ புண்ணியம்னு சொல்லும்போது என் மனசாட்சி என்ன கவர்ன் பண்ணிச்சு. I am governed by myself. சட்டத்துக்கு கிட்ட நான் வந்ததுக்கப்புறம் I am governed by some other book. இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இவங்க இந்த விஷயத்தை டச் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவின் ஒரு அடிப்படையான விஷயம் அழிந்து விடக்கூடாது. இவ்வளவு வருஷம் கழிஞ்சு ஒரு கோர்ட்டில் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை, அதில் ஒரு ஜட்ஜு இதில் கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவர். உடனே அது எழுதுனது நாகரத்ன அம்மா வந்து அடுத்து அதுக்கு அடுத்து இவனுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து விடுவானுவ. பண்பாடு தெரிந்தவர், அதனால் அவருக்கு அதோட கஷ்டம் இது என்னன்னு புரிஞ்சிருக்கு. ஏன்னா பல இடங்களில் நான் பார்க்கும்போது, கேரளா பக்கம் போகும்போது சில பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்தில் உள்ளவங்கள்லாம் இப்போ நம்மகிட்ட வருத்தப்படுறாங்க. இந்த மாதிரி இந்த மாடர்னைசேஷன் வெஸ்டர்னைசேஷன்னு நம்ம போனது இன்றைக்கி எந்த அளவு நம் குடும்பங்களை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு சாக்ரமெண்ட் அப்படிங்கிறது போகிறதுனால தான் டைவர்ஸ். தோணுன்னா டைவர்ஸ்.
இன்னைக்கு கூட பாருங்கள், இதோ சில மதத்தில் அது பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி ஏதோ ரயிலில் வந்து போயிட்டுருக்கும்போது பொண்டாட்டியை பிடிக்கலன்னு ஒருத்தன் முத்தலாக்க சொல்லி போட்டு உத்தரப்பிரதேசத்தில் அடிச்சு போட்டு ஓடிப்புட்டானா. இன்றைக்கி ஏதோ ஒரு செய்தி நான் பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல போலீஸ்காரன் அந்த ஆளை தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் இருக்க முடியாது இல்லை.
கண்டிப்பா.
ஸோ அதனால இது வந்து ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட், இந்திய சமுதாயத்தின் போக்கை புரிந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக நான் பார்க்கிறேன். டைவர்ஸுங்கிறது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதுங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தாச்சுன்னா தான். ஏன்னா அதுக்கப்புறம் இவங்க ஒரு கவுன்சிலிங்னு ஒன்று வைப்பாங்க இந்த டைவர்ஸ் போட்ட கேஸ்லெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி முயற்சி பண்ணுறேம்பாங்க. அது அநேகமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து ஒரு விதத்தில் முடிவு பண்ணிட்டாங்க, என்னை தவிர வேறு எதையும் நான் எவனுக்கு நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணும். ஸோ இந்த அப்ரிங்கிங்லேயும் பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிவைன் விஷயம் இதை குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். ஏன் கல்யாணம் ஒரு கான்ட்ராக்ட் இல்லை, கான்ட்ராக்ட் வியாபாரத்துக்கு தான் கான்ட்ராக்ட் போடுவாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேர் வேறு எதுக்கோ கான்ட்ராக்ட் போடுற மாதிரி இருக்குது. அப்போ அந்த தொழிலுக்கு வேறு பேர், அசிங்கமாக நான் சொல்ல விரும்பலை. அது இல்லை கல்யாணங்கிறது. அதனால தான் அது பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்னு நம்ம நாட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளித்து அந்த குடும்பத்தை கொண்டு போனது. இதெல்லாம் எதனால நடந்தது? ஏன்னா அவங்க அதை வந்து சாக்கிரமெண்ட்டு நினச்சதுனால.
அதனால.
ஸோ இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் நாட்டின் பண்பாட்டையும் நாட்டின் கல் தன்மையையும் புரிந்து கொண்டு வரக்கூடியதுங்கக்கூடியது உண்மைக்குமே வரவேற்கத்தக்கது. இதன் தொடர்ச்சியாக பல நல்ல ஜட்ஜ்மெண்ட்டுகள் இந்த நாட்டில் வரணும். வருது முக்கியம் இல்லை, அது வந்து நடைமுறைப்படுத்தவும் பட வேண்டும். அதற்கான சூழலை சமுதாயத்தில் இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் ஏற்படுத்தணும். இந்த மாதிரியான குடும்ப நல்ல குடும்ப அமைப்பு நம்ம ஏற்படுத்தியாச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கலாங்கிறது என் அபிப்பிராயம்.